அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது பத்தாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் தலைப்பில் இருக்கக்கூடிய விடை குறிப்புகளை தான் நம்ம இந்த காணொலியில் கா பார்க்க இருக்கிறோங்க. ஏற்கனவே நாம் குரூப் டூ எக்ஸாமிற்காக வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிம்ஸ்க்காக வந்து பொதுத்தமிழ் பகுதியில் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு பொதுத்தமிழ் புத்தகத்திலிருந்து இருக்கக்கூடிய அறிஞர் பொருட்களை முழுமையாக பார்த்துருக்குறேங்க. அந்த வீடியோக்களை பார்க்காதவங்க அதற்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்கோங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிச்சயமாக இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் ப்ரிலிம்ஸில் குறிப்பாக பொதுத்தமிழ் பகுதியில் நூறு கேள்விக்கு மிக சரியாக பதிலளிக்கும் வகையில் நம்ம இன்ஸ்டியூட் வந்து தொடர்ந்து செயல்பட்டுருக்கு. அதற்கான வீடியோஸை குறிப்பாக சிலபஸ் வைஸ் வந்து அப்லோட் பண்ணணும். அங்கங்கே அப்லோட் பண்ணாமல் சிலபஸ் வைஸ் முழுமையாக வந்து ஆன்லைன் மாணவர்களுக்கு கிடைக்கணும். வீட்டிலேருந்து படிக்கக்கூடியவங்க இல்லை வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தான் முதல் தலைப்பு தமிழ் பொது தமிழில் பகுதி ஆலை இலக்கணத்தில் முதல் தலைப்பாக வந்து பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர்கள். இதில் நாம் பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் தலைப்பை வந்து பார்த்திங்கன்னா முடிக்க போகிறோங்க. ஸோ இன்று அல்லது நாளைக்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்கடுத்து புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர் தலைப்பு வரும் முதல் தலைப்பில். ஸோ சிலபஸ் வைஸு நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஏரியாவை தான் முழுமையாக தரேங்க. ஏன்னா பொது தமிழை பொறுத்தவரையும் தொண்ணூற்றி ஏழு கொஸ்டின்ஸ் ஆர் தொண்ணூற்றி எட்டு கொஸ்டின்ஸ் வந்து ஸ்கூல் புக்கில் இருந்து தான் எடுக்கிறாங்க. ஒன் ஆர் டூ கொஸ்டின் மட்டும் தான் அவுட் ஆஃபில் போகுது. இந்த ஒன் ஆர் டூவை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. மீதி தொண்ணூற்றி எட்டு கேள்வி மிக சரியாக நம்ம பதிலளிக்கணும். ஸோ அதுக்கு ஸ்கூல் புக்ஸை தெளிவாக படிச்சிருக்கணும், சிலபஸ் வைஸ் படிச்சிருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சில ஏரியாவில் வந்து சிலபஸ் இல்லாமல் இருக்கக்கூடிய கண்டென்ட் இருக்கும், அதை நம்ம உட்காந்து தினமும் படிச்சுட்டு இருக்க தேவையில்லை. அப்போ சிலபஸ் என்ன இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்கூல் புக்கை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஸோ துய்ப்பது என்பதன் பொருள், துய்ப்பதுனா கற்பது, தருதல்னு சொல்லலாம். மேவலால்னா பொருந்துதலால் அல்லது இன்னொரு பொருள் வந்து பெறுதலால்னு சொல்லலாம். மயலுறுத்துனா மயங்க செய், பிராணரசம்னா உயிர் வலி, லயத்துடனா சீராக, நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம், நேமினா சக்கரம், கோடுனா மலை, கொடுஞ்செலவுனா விரைவாக செல்லுதல், நறுவினா நறுமணமுடைய மலர்கள், தூவினா தூவி, விருச்சினா நற்சொல், சுவல் என்பதன் பொருள் தோல், அருகுரனா அருகில், முகமன்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். முகமன்னா ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள் என்று பொருள். அசையினா இளைப்பாரி, கடும்புனா சுற்றம், ஆரினா அருமை, வயிரியம்னா கூத்தர், இரண்டினா திணை, அல்கினா தங்கி, நரலும்னா ஒலிக்கும், படுகர்னா பள்ளம், வேவைனா வெந்தது, பொம்மல்னா சோறு, விசும்புனா வானம், ஊழினா யுகத்தை குறிக்கக்கூடியது, ஊழ்னா முறை. தன்பெயல் என்பதன் பொருள் குளிர்ந்த மழை. தன்பெயல்னா குளிர்ந்த மழை. ஆர்தருபுனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. பீடுனா சிறப்பு. ஈண்டினா செறிந்து திரண்டு. ஈண்டி என்பதன் பொருள் செறிந்து திரண்டு. கேள்வியினான்னா நூல் வல்லான். கேள்வியினான்னா நூல் வல்லான். கேண்மையினான்னா நட்பினன் என்று பொருள். தார்னா மாலை, முடினா தலை, முனிவுனா சினம், அகத்து உவகைனா மன மகிழ்ச்சி என்று பொருள். தமர்னா உறவினர். நீபவனம்னா கடம்ப வனம் என்று பொருள். நீபவனம்னா கடம்ப வனம் என்று பொருள். இது கேள்வி கேட்டிருந்தாங்களா? பாடல் வரி கொடுத்து இதில் நீபவனம் என்பது எதுனா கடம்ப வனத்தை குறிக்கும். ஸோ சொற்பொருள் இது இதுவும் கேட்டிருந்தாங்க டென்த்து புக்கிலேருந்து. இந்த குரூப் பொருளை லாஸ்ட் குரூப் பொருளை கேட்டிருக்காங்க. அடுத்து மீனவன்னா பாண்டிய மன்னன். கவரினா சாமரை. கவரிமாவின் முடியில் செய்த விசிறியாக அரசு சின்னம். நுவன்ற என்பதன் பொருள் சொல்லிய. என்னானா அசைச்சொல். பண்டினா வயிறு. பண்டி என்பதன் பொருள் வயிறை குறிக்கும். அசும்பியனா ஒளி வீசுகிற. முச்சினா தலையுச்சி கொண்டை. சுண்ணம்னா நறுமணப் பொடி. காருகர்னா நெய்பவர்னு சொல்லலாம் அல்லது சாலியர்னு குறிக்கலாம். காருகர்னா நெய்பவர் அல்லது சாலியர். தூசுனா பட்டு. துகிர்னா பவளம். வெறுக்கைனா செல்வம். நொடைனா விலை. பாசவர்னா வெற்றிலை விற்போர். பாசவர்னா வெற்றிலை விற்போர். ஓசுனர்னா எண்ணெய் விற்போர். கண்ணுள் வினைஞர்னா ஓவியர். கண்ணுள் வினைஞர்னா ஓவியர். மண்ணிட்டாளர்னா சிற்பி. கிளி என்பதன் பொருள் துணி. சேக்கை என்பதன் பொருள் படுக்கை. சேக்கைனா படுக்கை. யாக்கை என்பதன் பொருள் உடலை குறிக்கும். பிணித்து என்பதன் பொருள் கட்டி. வாய்ந்தனா பயனுள்ள. இளங்கூழ் என்பதன் பொருள் இளம் பயிரை குறிக்கும். தயங்கினா அசைந்து. காய்ந்தேன்னா வருந்தினேன். கொம்புனா கிளை. புழைனா துளை. கான்னா காடு. கான்னா காடு. தேம்பனா வாட. அசும்புனா நிலத்தை குறிக்கும். அசும்புனா நிலத்தை குறிக்கும். உய்முறைனா வாழும் வழி. ஓர்ந்துனா நினைத்து. கடிந்துனா விலக்கி. ஓமனினா மணமலர். ஓமனினா மணமலர். படலைனா மாலை. படலைனா மாலை. துணர்னா மலர்கள். ஸோ இந்த வீடியோ பொறுத்தவரையும் ஒரு எழுபத்தி ஆறு சொற்பொருள் வந்து பத்தாம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.